ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தூக்குனாங்குருவி கூடு பார்த்திங்கன்னா மிகவும் அழகாக இருக்கும். இந்த காலத்துலலாம் இதை பார்க்குறதே ரொம்ப அரிதாக இருக்குது. முன்பெல்லாம் எங்கே பார்த்தாலும் இந்த தூக்குனாங்குருவி கூடு நீங்கள்லாம் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஒரு கட்டடக்கலையை உணர்த்துது. எவ்வளோ அழகாக அந்த குருவி இதெல்லாம் கட்டியிருக்கு பார்த்தீங்களா? இதை பார்க்கும்போதே நமக்கு மனசில் ஒரு இனம் புரியாத ஒரு நிறைவு இருக்கும். எல்லோரும் இதை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். எங்கே கிடைச்சாலும் பாருங்கள். நம்ம பிள்ளைங்களுக்கும் இதை காட்டுங்க. இயற்கையை எல்லோரும் ரசிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை.